வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் நல்லா வேலை முடிச்சுட்டு மேலே வந்தேன். என்ன சமையல் நீங்கள் வீட்டில்? இனி நம்ம வீட்டில் முள்ளங்கி வெண்டைக்காய் இருக்குது, அதை போட்டு எதனா பண்ணிவிடுவாங்க. நம்மளுக்கு அதான் வலி தாங்க முடியாது. ஸோ நம்மளுக்கோசம் ஒரு கால் கிலோ சிக்கன் வாங்கி வந்தேன். இன்னைக்கு சிக்கன் வந்து முந்நூறுரூவா, கால் கிலோ எழுபத்தஞ்சு ரூபா, எழு கால் கிலோ சிக்கன் வாங்கி வந்தேன். சரி, அது எப்படி நிறைய பண்ணிட்டேன். சிக்கன் தொக்கு காமிச்சிட்டேன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் கொரியண்டர் கிரேவி எல்லாம் பண்ணியாச்சு. இது மட்டும் நான் பண்ணல. எப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதை நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் உங்கள் வீட்டில் அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்ருவீங்க. முறுமுறுன்னு இருக்காது, நல்லா ஃப்ரைடாக இருக்கும். எப்படின்னா தக்காளி தேவையில்லை, முக்கியமாக தக்காளி போட்டாலும் அது கொல கொலம் ஆகிடும். தக்காளி இல்லாமல் ஒரு கால் ஒரு கால் கிலோ வாங்கி வந்திருக்கேன் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூன், இல்லை ஒரு ஸ்பூன் வச்சுங்களேன், ஒரு ஸ்பூன் கம்மி எல்லா மசாலா சாமான் எடுத்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாம், லென்த்தாக இருந்தால் கூட உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லையா. இப்போ நான் ஒரு கால் கிலோ சிக்கன் வாங்கி வந்திருக்கேன். எங்கள் ஒய்ஃப் கழுவிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் ஒய்ஃப் கூட பண்ணது கிடையாது, ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். இதை போ பண்ணது எங்கள் அம்மா பண்ணி நான் பார்த்துருக்கேன், ஞாபகம் எனக்கு. அதை பண்ண போகிறேன், எப்படின்னு பார்க்கலாம். தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். ஒரு ஸ்பூன் ஃபோன் வருதுங்க, கட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் ப்ளைன் மிளகாத்தூள், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன், தேவையான உப்பு.
தனியாத்தூள்.
இவ்வளோ தான். ஸோ நான் கால் கிலோ சிக்கன் வாங்கினேன். இவன் என்ன பண்ணியிருக்கான் நம்ம தெரிஞ்ச பையன், ஆனால் எலும்பும் போடுறேன்னா எதுக்குடா அண்ணா எத்துன்னு போனாண்ணா. இப்போ தான் பார்த்தேன் என் ஒய்ஃப் கழுவுன அப்புறம் இந்த எலும்பு இன்னும் சேர்வாக்கு போகிற எலும்புலாம் எனக்கு போட்டு விட்ருக்கான். கால் கிலோ சிக்கன் இல்லாமல் காசெல்லாம் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டி எலும்புங்க பாருங்கள், இந்த மாதிரி சேர்வாக்கு போடுறதாங்க போட்டிருக்கான். சரி பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ வந்து மொத்தத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போடு, ம் போடு, தயிரையும் போடு, ம் உப்பையும் போடு.
உப்பு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போடணும், பத்தாது இது.
ஆ ரைட் ஓகே, போதும் போதும், வேணா போட்டுக்கலாம். வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு எத்தனை எவ்வளோ நேரம் வைக்கலாம் ஃப்ரிட்ஜில்?
ஒரு ஆஃப் அன் ஹவர் வைக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா?
ஆ வைக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் கம்மி மாதிரி தெரியுதோ, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் லாஸ்ட்டில் வேணால் போட்டுக்கலாம்.
சரி பரவாயில்ல, இது பண்ணுறப்போ சரி.
உப்பு மட்டும் கம்மியாக போடுங்க, தேவைன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க, கலர் நல்லா வரும். காஷ்மீர் மிளகாய்த்தூள் காரம் இருக்காது, கலருக்கு மட்டும்தான். ஸோ இது நல்லா நம்ம பரட்டி நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
பத்தாவது நினைக்கிறேன்.
பரவாயில்ல, வேறு சின்ன டப்பாவில் எடுத்துக்கோங்க.
வச்சு இந்த ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும். ஒரு ஃப்ரிட்ஜை தரேன். ஓகே, அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு பண்ணிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாய் எடுத்துன்னு இருக்கேன். இந்த கடாயில் எண்ணெய் வந்து ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணேன், ஃப்ரிட்ஜை திறக்கிறோம். நிறைய டப்பா இருக்கும், அந்த எந்த டப்பா மறந்துட்டேன். இதுவா இதுவா இது. ஓகே, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. சரி, அப்புறம் திறந்துக்கலாம். ஓகே, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும்னு நினைக்கிறேன். ரைட், இந்த எண்ணெய் போதும், சூடாகட்டும். இப்போ வந்து என்னென்ன இதில் போடுறோம் பாருங்கள். ரெண்டு ஏலக்காய், ஒரு இலை, ரெண்டு கட்டை, ஒரு கடல் பாசியா கல் பாசியா ஏதோ ஒன்று, ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டாச்சு. வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. இதுலேயே நம்ம ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். வேறு தக்காளி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஓகே, இப்போ வந்து கலந்து விட்டுடலாம். இந்த கொஞ்சம் சிவப்பாக வர வரைக்கும் வதங்கட்டும். ஆக்சுவலாக இதில் இஞ்சி பூண்டு இது போடலாம். நம்ம ஏற்கனவே நம்ம இதில் இதில் இஞ்சி பூண்டு இது போட்டாச்சு. ஆக்சுவலாக சிக்கனை அதிகமாக தெரியறதுக்கு காரணம் வந்து அந்த எலும்பு பீஸை நிறைய போட்டான். ஆனால் நீங்கள் போய் சூப் வச்சு குடிங்கணும்னு போட்டிருக்கான். நான் மொத்தத்தை எடுத்துன்னு வந்துட்டேன். அது ஒன்றும் அது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் வதங்கி ஒரு தெரியுதுங்களா, சிவப்பாயின்னு. இந்த மாதிரி சமயத்தில் நாம் எம்மா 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 சிக்கனை போட்டுக்கலாம். போட்டு ஹை ஃப்ளேமில் கலந்து விட்டுட்டு அப்புறம் லோ ஃப்ளேம் போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு ஷேக் ஆகும் வீடியோ மேலே கீழே போய் நானே ஒருத்தனை பண்ணுறதால சரி மூடி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கழித்து கலந்து விடலாம். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒன்று கலந்து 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 விட்டுருக்கணும். ஆக்சுவலி நம்ம தண்ணியே ஊற்றலை, அதுலேருந்தே வருது பாருங்கள். மொத்தமே பதினஞ்சு நிமிஷம் தான் இந்த சிக்கன் பண்ணுறதுக்கு. அதுவும் ஸ்லோவாக தான் ஆச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, கொத்தமல்லி போட்டு கலந்துக்கினா டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா இது ஒரு கலை கலக்கு, ஆ கிண்டல் பண்ணுறேன், இது ஒரு கலை கலக்கு.
ஒரு கையில் புடிச்சுன்னு கலவு போட்டுட்டு போகுது பாரு. நல்லா ட்ரையாக இந்த ரசம் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க.
இல்லை வாசம் நல்லா வரும். நீ சாப்பிட மாட்டியே?
நான் சாப்பிட மாட்டேன்.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இவங்க சாப்பிட மாட்டாங்க. என் மருமகளும் சாப்பிட, நானும் பையன் மட்டும்தான். ஓகே, சூரிய சாப்பிட மாட்டான். இப்போ இதெல்லாம் நம்ம கொத்தமல்லி அப்படி தூவிட்டு கலக்கிட்டு மூடி வச்சுட்டு அந்த கொத்தமல்லி எசன்ஸ்லாம் அதில் இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க.
ம் சூப்பர். ரோசி கத்தின்னு இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் மூட்டு ஒரு கலர் கலந்து சாப்பிட்டு பார்க்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தா தெரியும். அவ்வளோதாங்க. செம்மையாக சூப்பராக ஒரு சிக்கன் வறுவல் ரெடி. ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம் பாருங்கள். இது மாதிரி சில்லி என்கிட்ட இல்லை, அதையும் போட்டு பார்த்தா கொஞ்சம் கலர் வந்திருக்கும். இது கலர் கலர் ஒன்று இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த தலப்பாக்கட்டி பிரியாணியில் ஒரு கலர் வருமா, அந்த கலர் வந்துருக்கு. ஸோ ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்க்கலாம். ரெண்டு பீஸ் எப்படி இருக்குன்ட்டு. நீ சாப்பிட மாட்டேன், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், ஈரல் ரொம்ப பிடிக்கும். ஓகே, அது மூடி வச்சிரியா? கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. ஆக்சுவலாக ரசம் சாதம், தயிர் சாதம் அது கூட இது கிரேவி மாதிரி வராது, அப்படியே ட்ரையாக இருக்கும். மா இந்த கேஸ் ஆகும் ஆர்டர் மாய் இந்த டிஎஸ்சி நம்பர் சார். ஆ ஆ சரி, ஓகே ஓகே. இன்னைக்கு கேஸ் காலி ஆயிடுச்சு, கேஸ் வரும் இன்னைக்கு. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தக்காளி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வதக்கிட்டு பணம் அதில் கொட்டிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான். அப்போ அப்போ திறந்து திறந்து கலந்து விட்டா ட்ரை சிக்கன் ரெடி. போங்க, வேறு லெவலில் இருக்குது. மாய் கொஞ்சம் சாப்பிட்டு தான் பாரேன். சாப்பிட மாட்டாங்க. என் மருமக, என் ஒய்ஃபு சாப்பிட மாட்டாங்க. புதன்கிழமை சாப்பிடுவாங்க, வியாழன் சாப்பிட மாட்டாங்க, வெள்ளி சாப்பிட மாட்டாங்க, சனி சாப்பிட, ஞாயிற்றுக்கிழமை. என் ஒய்ஃப் சாப்பிட்றது ஞாயிறு, திங்கள், புதன் மட்டும்தான். நம்ம சனிக்கிழமை தவிர எல்லா நாளும் அடிக்க வேண்டியதுதான். குழம்பையும் குண்டா ஊற்றுறதுங்களா இதுதான். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வேறு லெவலில் இருக்கும். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ட்ரை சிக்கன் ஃப்ரை, அவ்வளோதான்.